Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ பசங்களுக்கு வேற ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க. ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டு நம்மள வந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால ஈஸியாக செய்கிற மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப நேரம் ஆகாது, ஈஸியாக டக்குன்னு செய்கிற மாதிரி தான் இந்த ரெசிபி இருக்கும். என்னதான் நம்ம கடையில் வாங்கி கொடுத்தாலுமே அது சாப்பிட்டா கொஞ்சம் ஃபுல்லாகாது. நம்ம வீட்டில் இந்த மாதிரி செய்யறப்ப கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட. இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எந்த எண்ணெயா இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு பச்சை தண்ணி தான் நான் சேர்க்கிறேன், சுடு தண்ணி கிடையாது. அதை சேர்த்து நம்ம சப்பாத்தி பதம் வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம பெசறப்ப தெரியும், ரொம்ப வந்து தண்ணி சேர்க்காம ஓரளவுக்கு நார்மலா நம்ம கொழுக்கட்டைக்கு வந்து தட்டுற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமா தான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் மாவு எதுல எடுத்தனோ அதுல அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். கொஞ்சம் வந்து பத்தாத மாதிரி இருந்தது, அதனால ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த பதம் வந்து சரியா இருக்கும் நம்ம தட்டுறதுக்கு. இப்ப நம்ம கொழுக்கட்டைக்கு வந்து மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்ப இதுக்கு அதுக்குள்ள வைக்கிறதுக்கு பூரணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது மாவு வந்து ஊறணும் அப்படிலாம் கிடையாது, நம்ம பூரணம் வந்து ரெடி பண்ண போறோம், அவ்வளவுதான். இப்போ ஒரு பாத்திரத்துல ஒரு முழி தேங்காவை வந்து பாத்தீங்கன்னா நான் துருவி வச்சிருக்கேன், அது கூட வந்து சேர்த்துக்கிறேன். வெல்லமும் அதே மாதிரி நல்லா துருவி வச்சிருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இதுதான் பூரணம் வைக்கணும்னு கிடையாது. நீங்க வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதுல கூட நம்ம வெல்லம் போட்டு எள்ளு இருந்தா வறுத்து சேர்த்துட்டு ஏலக்காய் 2 தட்டி போட்டா அதுவுமே வந்து பூரணம் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். நம்மளுக்கு எது ஈஸியா கிடைக்குதோ இந்த பூரணம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எனக்கு வந்து தேங்காய் வந்து ரொம்ப ஈஸியா துருவி போட்டுட்டு அது கூட வெல்லம் சேர்த்துக்கலான்றதுக்காக நான் வந்து இந்த பூரணம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சோண்டு வானல வதக்கிட்டும் செய்யலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா வதக்கல, அப்படியே தான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து வெல்லமா இருந்தாலும் சர்க்கரையா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம கையால நார்மலா அந்த கேழ்வரகு மாவு கொழுக்கட்டை வந்து அப்படியே நம்ம செஞ்சுக்கலாம். வாழை இலையில செஞ்சா இன்னுமே அந்த வாசனையும் டேஸ்ட் வந்து கூடுதலா இருக்குன்றதால நான் வாழை இலை வந்து சேர்த்துக்கிறேன். வாழை இலையை வந்து நல்லா கட் பண்ணி கட் பண்ணி இந்த சைஸ்க்கு வந்து நான் எடுத்திருக்கேன். இப்ப நம்ம கொஞ்சமா வந்து எண்ணெய் அதெல்லாம் தடவை தேவையில்ல. இருந்தாலும் உங்களுக்கு வேணும் வரலன்னா எண்ணெய் வந்து தடவி கையில கொஞ்சமா தடவிக்கோங்க. வாழை இலை வந்து கொஞ்சம் இலை வாழை இலையா இருந்தா நம்ம வந்து தட்டுறதுக்கு அந்த மடிச்சு வைக்கிறப்ப உடையாம இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு முத்தி போன இலையா இருந்ததுன்னா கொஞ்சமா அடுப்புல வந்து வாட்டி எடுப்போம் இல்லையா, லைட்டா வந்து அந்த அனல்ல வந்து காமிச்சாலே அந்த வணக்கத்துக்கு வந்துரும் அந்த இலைன்றது. அதனால வந்து நீங்க அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்ப நல்லா அந்த கேழ்வரகு மாவை தட்டிட்டு இந்த விரிசெல்லாம் விடாது, நல்லா தான் வரும். இதுக்கப்புறம் வந்து நம்ம பூரணத்தை எடுத்து வச்சு அப்படியே நம்ம மடிச்சு வச்சுக்கலாம். அது கூட நம்ம வந்து கேழ்வரகு மாவு கொழுக்கட்டை கூட அது ஒட்டணும்லாம் அவசியம் கிடையாது. அப்படியே நம்ம மூடி வச்சாலே அது வந்து வெந்த பிறகு நல்லா நம்ம கொழுக்கட்டை ஷேப் வந்து வந்துரும். இது வந்து நீங்க கொழுக்கட்டை செய்யறப்ப வாழை இலையில செய்யறீங்கன்னா இந்த மெத்தட் வந்து பச்சை தண்ணி ஊத்தி வந்து இந்த மாவை வந்து பிசைஞ்சுக்கலாம். இதுவே நீங்க வாழை இலை கிடைக்கல, அப்படியே வந்து நம்ம கூட மாதிரி செஞ்சு பூரணம் அதுக்குள்ள வச்சு நீங்க அப்படியே வைக்க போறீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு கப் கேழ்வரகு மாவுக்கு ஒரு கப் வந்து கொதிக்கிற தண்ணியில விட்டு நல்லா வந்து கலந்து வந்து அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை செய்யுங்க.
வாழை இலை செய்யறதுக்கு இந்த மெத்தட் வந்து கரெக்டா இருக்கும். இது வந்து நம்ம தட்டுறதுக்கு வந்து சரியா வரும். நான் இலை வந்து கொஞ்சம் முத்தன இலைன்றதுனால அது நம்ம தட்டுறப்ப மடிச்சு வைக்கிறப்ப உடஞ்சிருதுன்றால அடுப்புல வந்து கொஞ்ச நேரம் வந்து வதக்கி வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப நேரம் தேவையில்ல, கொஞ்ச நேரம் அந்த தீயில வந்து இப்படி காமிச்சாலே போதும். கொழுக்கட்டைக்கு தட்டுறப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து மொத்தமா தட்டுனீங்கன்னா அது ஒரு சைடு வந்து வேகும், ஒரு சைடு வேகாம மாதிரி இருக்கும். அதனால தட்டுறப்ப ஒரு மெலிசா கொஞ்சம் தட்டி எடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டா இருக்கும். இந்த மாதிரி நம்ம தட்டிட்டு அதுக்கப்புறம் பூர்ணம் வச்சு அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியதுதான். அஸ்வின் வந்து நானும் செய்யறமா அப்படின்ற மாதிரி அவனும் வந்து செஞ்சிருந்தான். அது வந்து ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்ச நேரத்துல வந்து பசங்களுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். மாவை பிசைஞ்சு பூர்ணம் வந்து தேங்காய் வந்து துருவி அப்படியே தட்டி வச்சு நம்ம வேக வச்சு எடுக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி. பசங்களை வந்து இப்ப வீட்டுல இருப்பாங்க, ஸ்நாக்ஸ் ஏதாவது செய்யறப்ப கேட்டாங்கன்னா கண்டிப்பா இந்த ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப குழந்தைங்களுக்கு லீவுன்றதுனால அந்த வாரத்துல 7 நாளைக்கு ஈஸியா செய்யற மாதிரி ஸ்நாக்ஸ் வீடியோ வந்து நான் போடலான்னு இருக்கேன். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கொழுக்கட்டை வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த அரிசி மாவு கொழுக்கட்டை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மொத்தமா இருக்கும். அது அதனால உள்ள இருக்கிற பூரணத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு மேல இருக்கிறத வந்து தூக்கி போட்டுருவாங்க. ஆனா இந்த கேழ்வரகு கொழுக்கட்டை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வந்து தூக்கி போடவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். எல்லாத்தையும் தட்டி வச்சாச்சு. இப்ப இட்லி பாத்திரம் நல்லா வந்து சூடாயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இட்லி கொத்துல அப்படியே எடுத்து நம்ம அடுக்க வேண்டியதுதான். ரொம்ப வந்து மேல மேல அடுக்குனா அந்த பூரணம் வந்து வெள்ளலாம் அப்படியே உருகி போற மாதிரி இருக்கும். அதனால வந்து திட்டமா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது பேட்ச் கூட பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு கொழுக்கட்டை வந்து ரொம்ப அதிகமா செய்யல, ஒரு 14 கொழுக்கட்டை வரும் அந்த அளவுக்கு தான் செஞ்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஒரு பேட்ச் வச்சுட்டு ரெண்டாவது பேட்ச் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அது மாதிரி இட்லி கொத்து வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா தண்ணி வந்து கொதிக்கிறப்ப அந்த கீழே தட்டுல வச்சீங்கன்னா அந்த தண்ணி பட்டு பட்டு அந்த உள்ள வச்சிருக்க பூர்ணம் வந்து கொஞ்சம் வடிகிற மாதிரி இருக்கும், அந்த வெள்ளம்லாம் உருகி. அதனால மேல் கொத்துல வந்து வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் வந்தாலே போதும். நல்லா வெந்துருச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த கேழ்வரகோட மாவு வந்து நம்ம எப்படி பிசைஞ்சு வைக்கிறப்ப எந்த கலர் இருந்ததோ அந்த கலர்ல இருக்கும். நல்லா வெந்த பிறகுதான் இந்த மாதிரி ஒரு செவ செவன்னு இந்த கலர் வரும். இதுலயே வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வெந்திருக்கா வேகலையா அப்படின்ற மாதிரி. நல்லா சுட சுட எடுத்த பிறகு உங்ககிட்ட ஓபன் பண்ணி காமிக்கிற பாருங்க. நம்ம வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒட்டெல்லாம் இல்லை, அப்படியே நம்ம தட்டி தட்டி பூரணம் வச்சு அப்படியே மூடி தானே வச்சோம். நல்லா வெந்த பிறகு பாருங்க, நல்லா வந்து கொழுக்கட்டை சேஃப்ல அதே வந்து நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா உடைச்சு பார்த்தா இந்த அளவுக்கு நல்லா சூப்பரா இருக்கும். டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெல்லம் சேர்த்து இருக்கிறதுனால ஏலக்காய் தூள் இதெல்லாம் சேர்த்து செய்யறதுனால நல்லா வாசனையா இருக்கும். பசங்களை இப்ப சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கலாம்.
எப்படி இருக்குன்னு அஜி தான் சொல்லுவான். எப்படி இருக்கு சொல்லு. சுடுது சுடுது, சுட சுட இருக்கு, சுட சுட இருக்குதுல்ல. கொஞ்ச நேரம் ஆறட்டும். எப்படி இருக்கு அரிசி?
நல்லா சுட சுட அந்த வாழை இலை வாசனையோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நாங்க இன்னைக்கு செஞ்சோம், எங்களுக்கு பத்தவே இல்லை. அந்த அளவுக்கு டேஸ்ட் இந்த அளவுக்கு வரும் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருந்தது. பசங்களுக்கு கண்டிப்பா வந்து இந்த லீவ்ல வந்து உங்களுக்கு ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்ன சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.